நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நடந்து முடிந்த குரூப் டூ தேர்வுக்குண்டான அஃபீஷியல் ஆன்சர் கீ தேர்வாணையத்தால் வெளியிடப்பட்டிருக்கு. இது பெரும்பாலும் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. நாம் ஏற்கனவே லாஸ்ட் வீக் வந்து ஆன்சர் கீ போட்டிருப்போம். அதற்கும் இதற்கும் உண்டான அந்த பொதுத்தமிழ் நூறு கேள்விகளுக்குண்டான டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று ரெண்டு கேள்விகள் மட்டும் மாறுபட்டிருக்கு விடைகள்லாம். இப்போ தேர்வாணையத்தால் வெளியிடப்பட்ட அந்த அஃபீஷியல் ஆன்சர் கீழே பொதுத்தமிழில் நூறு கேள்விகளுக்கும் சரியான முறையில் தான் விடைகள் கொடுக்கப்பட்டிருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு இரண்டு மூன்று கேள்விகள் வந்து தவறாக விடை கொடுக்கப்பட்டிருக்கும். அதற்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த இதில் பார்க்க போகிறோம் வீடியோவில். முக்கியமாக இந்த ஆன்சர் கீ அப்படிங்கிறது வந்து டென்டேட்டிவ் ஆன்சர் கீன்னு அவங்க விட்டுருப்பாங்க. அதாவது உத்தேச விடைத்தாள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதாவது என்ன பண்ணலாம் அப்படின்னா இதில் நூ இரநூறு கேள்விகளுக்குமே விடைகள் இருக்கும். நம்ம இந்த வீடியோவில் பொதுத்தமிழ் மட்டும் தான் பார்க்க போகிறோம். அதை பற்றி தான் நம்ம பேசவும் போகிறோம். இப்போ இதில் ஏதாவது விடைகள் வந்து உங்களுக்கு சந்தேகமாக இருக்குது இல்லை தவறாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கீ சேலஞ்ச் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை நீங்கள் பண்ணலாம். என்ன அப்படின்னா நம்ம போர்ட்டல், அதாவது T N P S C போர்ட்டலில் இப்போ புதுசாக ஒரு ஐக்கான் இருக்கும் கீ சேலஞ்ச் அப்படிங்கிறது. இப்போ ஏதோ ஒரு கேள்வி வந்து தவறாக விடை கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதற்குண்டான ப்ரூஃப் நீங்கள் வந்து புக்கில் எங்கேயாவது இருக்கும் இல்லையா, அதை நீங்கள் வந்து காப்பி பண்ணி நீங்கள் கீ சேலஞ்ச் பண்ணணும். அது அஃபீஷியல் சைட்டில் போய்ட்டு நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை வந்து ஒரு வார காலத்துக்குள்ளார, இப்போ நேற்று விட்டுருக்காங்க அப்படின்னா இன்னையிலேருந்து ஒரு வார காலத்துக்குள்ளார வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த கீ சேலஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் வந்து இப்போ விடைத்தாளில் இவங்க வெளியிட்ட அந்த விடைத்தாளில் என்னை பொறுத்த வரைக்கும் பொதுத்தமிழில் ஒரு மூன்று கேள்விகள் வந்து முரண்பட்ட விடைகளாக வந்திருக்கும். அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அது இல்லாமல் நம்ம நம்மளுடைய ஆன்சர் கீ நம்ம லாஸ்ட் வீக் போட்டோம் இல்லையா, அதில் ஒரு சில அதெல்லாம் வந்து சந்தேகத்தின் பேரில் நான் சொல்லியிருப்பேன். அதற்கு தெளிவான விடைகளும் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் இப்போ ஆன்சர் கீ வெளியிட்டதுலேருந்து மாணவர்கள் நம்மகிட்ட கேட்டது இதுக்கு இந்த விடை வராதா இந்த விடை வராதான்னு சொல்லிட்டு சில கேள்விகள்லாம் டவுட்டாக கேட்டிருந்தீங்க. இப்போ நம்ம நூறு கேள்வியும் பார்க்க போகிறது கிடையாது. இப்போ சந்தேகத்தின் பேர் வரக்கூடிய கேள்விகள் அதற்கு உறுதியான விடைகள் என்ன, இதில் சரியான விடை கொடுத்துருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். எந்தெந்த கேள்வி தவறாக விடை கொடுக்கப்பட்டிருக்கு, கீ சேலஞ்ச் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறத தான் இதில் பார்க்க போகிறோம். சரிங்களா? அது இல்லாமல் நம்ம அடுத்து வரக்கூடிய பதிவுகளில் குரூப் டூ மெயின்ஸுக்கு உண்டான பொதுத்தமிழ் பாடக்குறிப்புகள்லாம் ஒன் பை ஒன்னாக போட போகிறோம். அதை நீங்கள் ரெகுலராக பார்க்க ஆரம்பிச்சுக்கோங்க. அதே போல் நிறைய பேர் வந்து ஆர்வமாக இருக்கக்கூடிய ஒரு தேர்வு என்ன அப்படின்னா இந்து சமய அறநிலையத்துறை குரூப் ஏழு எட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த இஓ எக்ஸாம் சொல்லுவாங்க, எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் அந்த பதவிக்குண்டான ஒரு எக்ஸாம் இருக்கும். அது இந்த வருடம் நோட்டிஃபிகேஷன் கிடையாது, நெக்ஸ்ட் இயர் தான் வந்து நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. இப்போ அதற்குண்டான புதிய வகுப்புகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுத்த மாதம் தொடங்க இருக்கிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் பன்னெண்டாம் தேதியிலேருந்து ஆரம்பிக்கிறதா இருக்கும் ஆன்லைன் கிளாஸஸ் எல்லாமே. அதில் யாராவது வில்லிங் இருந்தாலும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அது நான் வந்து கூடிய விரைவில் வீடியோஸ் நான் போடுற மாதிரி இருக்கும், அதை நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? சரி, நம்ம இப்போ அந்த பதிவில் அந்த தவறான கேள்விகள் சார் தவ தவறான விடைகள் என்ன அப்படிங்கிறது பார்ப்போம். சரிங்களா?
ஆக முதல் கேள்வியே என்னை பொறுத்த வரைக்கும் தவறாக தான் விடை கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, நிழல் போல தொடர்ந்தான் அப்படிங்கிறது எவ்வகை உவமை அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக நம்மளுடைய ஆன்சருக்கு நான் என்ன சொல்லியிருப்பேன், ஒன்று வினை உவமையாக இருக்கும் அல்லது வடிவ உவமையாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஆனால் என்னுடைய ப்ரியாரிட்டி என்னன்னு நான் சொல்லியிருந்தேன்னா, வினை உவமை என்பது தான் விடையாக வரணும். சரிங்களா? அதாவது ஒருத்தரை கம்பேர் பண்ணுறாங்க, அவன் பார் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கான், எது மாதிரி நிழல் மாதிரி வந்துகிட்டே இருக்கான். அப்போ வரக்கூடிய செயலை பற்றி தான் பேசுகிறாங்க. தொடர்ந்தான், தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறான், எது மாதிரி நிழல் மாதிரி. அப்போ செயல் என்பதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே காட்சிப்படுத்துகிறாங்க. அப்போ செயல் என்றாலும் வினை என்றாலும் ஒன்று தானே. அப்போ வினை உவமை என்பது தான் இங்கே வரணும். இப்போ உதாரணத்துக்கு புலி போல பாய்ந்தான் புக்கில் இருக்கும். புலி போல பாய்ந்தான் என்ன அங்கே விடையை கொடுத்துருப்பாங்க புக்கில்? வினை உவமை என்பது தான் கொடுத்துருப்பாங்க. என்னென்னா அவன் பாய்ந்துடுறான், எது மாதிரி பாயறான், புலி மாதிரி பாய்ந்துடுறான். அதே மாதிரி தான் தொடர்ந்தான், எது மாதிரி தொடர்றான், நிழல் மாதிரி தொடர்றான்னு சொல்கிறாங்க. அப்போ இங்கே செயல், அந்த தொடர்தல் அப்படிங்கிற அந்த தொடர்ந்து வரக்கூடிய இந்த செயலை பற்றி தான் இங்கே பேசியிருக்காங்க. அப்போ எது மாதிரி நிழல் மாதிரின்னு வந்திருக்கு. அப்போ இது வந்து வினை உவமை என்பதுதான் விடையாக வரணும். அதை தாண்டி வேறன்னு பார்த்தோம்னா நாம் இது வந்து எதில் இருக்கும், புது லெவன்த்து புக்கில் படைப்பாக்க உத்திகள் அப்படிங்கிற பகுதியில் பயிற்சி வினாக்களே இது கொடுத்துருக்காங்க. பலவுள் தெரிக அப்படிங்கிற கான்செப்டில் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அங்கே வந்து ஆப்ஷனில் அந்த உரு உவமை என்பதே கிடையாது. சரிங்களா? உரு உவமை இங்கே கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உரு உவமை என்றால் உருவம் கிடையாது, நிறத்தை பற்றி பேசுகிறது. இங்கே கவனித்து பாருங்கள், நிழல் என்பது நிறத்தை பற்றி ஏதாவது பேசியிருக்காங்களா? அதெல்லாம் கிடையவே கிடையாது. அப்போ இது தவறான விடைன்னு தான் நான் சொல்லுவேன். முக்கியமாக வந்து வினை உவமை தான் வரணும். அதை தாண்டி வரதா இருந்ததுன்னா வடிவ உவமை கூட போட்டுக்கலாம். ஆனால் வினை உவமை உறுதியான விடை. இது நீங்கள் தாராளமாக கீ சேலஞ்ச் பண்ணலாம். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தோம்னா அடுத்து வரக்கூடிய வினாக்கள் சரியாக தான் விடைகள் கொடுத்துருப்பாங்க. எது டவுட்டாக இருக்குது அதை மட்டும் நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். அடுத்து நூற்றி பத்தாவது கேள்வி. இது நிறைய பேர் வந்து கான்ட்ரவர்சியாக சொல்லிட்டு இருந்தாங்க. வேர்ச்சொல் அப்படிங்கிற கான்செப்ட் ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, வேர்ச்சொல்னா ஒரு வார்த்தையை பகுபத உறுப்பிலக்கணத்தின் அடிப்படையாக பிரிக்கும் பொழுது பகுபத உறுப்புகள் ஆறு இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு வரக்கூடியது என்ன, பகுதின்னு சொல்லுவாங்க. அந்த பகுதி தான் வேர்ச்சொல். அல்லது அந்த பகுதி என்பது என்ன வடிவமாக இருக்கணும், கட்டளை வடிவமாக இருக்கணும், கட்டளை வார்த்தையாக இருக்கணும். அப்போ இங்கே வேர்ச்சொல் கண்டறிகன்னு கேட்குறாங்க. என்ன நைந்தான்ங்கிற வார்த்தை கொடுத்துட்டாங்க. இதற்குண்டான வேர்ச்சொல் கட்டளை வார்த்தை என்ன அப்படின்னா நை என்பது தான் சரியான விடை. அவங்க விடையை இங்கே தரலை, நை என்பது தான் சரியான விடை. ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா நைந்துன்னு கொடுத்துருக்காங்க. சரி, நைந்து அப்படிங்கிறது கட்டளை வார்த்தையாக இருக்கான்னு பாருங்க. நைந்தான் அப்படின்னா வருந்தினான்னு சொல்லலாம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா நொடிந்து போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி துயரத்தில் இருக்கிறத தான் கான்செப்டாக சொல்லியிருக்காங்க. அப்போ நை என்பது தான் வருந்து என்பதற்குண்டான அர்த்தம். சரிங்களா? வார்த்தை.
ஆனால் இங்கே நை என்ற அந்த வார்த்தை இங்கே வர கிடையாது. அப்போ நைந்து எப்படி இங்கே விடையாக தர முடியும்? அப்போ இது தவறான விடைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா நைந்து என்பது என்னென்னா வேர்ச்சொல் கிடையாது, இது ஒரு வினையெச்சம். நைந்து போனது, நைந்து போனான் சொல்லுவோம் இல்லையா? நைந்து போனான், போனான் என்பது என்ன? வினை. வினையை கொண்டு முடியக்கூடிய எச்சம் என்ன? வினையெச்சம்னு சொல்லுவோம். அப்போ இங்கே நைந்து என்பது அடிப்படையில் இது வந்து வினையெச்சம் தான் சொல்லுவோம். ஒருவேளை இதுதான் வந்து வேர்ச்சொல்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா இந்த நைந்து இந்த வார்த்தைக்குண்டான வினையெச்சம் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அப்போ அது தவறு இல்லையா? அப்போ இதற்குண்டான விடை வந்து நை இங்கே தரவே கிடையாது. இருந்தாலும் இங்கே வரக்கூடிய வார்த்தையை வைத்து பார்த்தோம்னா நஞ்சு எனவும் சொல்லலாம். நஞ்சினான் என்றாலும் அங்கே வருந்தினான் என்பது தான் அர்த்தம், நஞ்சுன்னு சொல்லலாம். சரிங்களா? ஆக இங்கே விடை இல்லை. என்னுடைய ஆப்ஷன் வந்து நஞ்சு என்பது தான். இது நீங்கள் தாராளமாக கீ சேலஞ்ச் பண்ணலாம். கட்டாயம் நைந்து வரக்கூடாது, ஏன்னா இது ஒரு வினையெச்சம். சரிங்களா? அடுத்து ஆ இங்கே பாருங்கள், அதாவது கீர்த்தனை என்றது என்பது எவ்வகை இலக்கியத்தில் ஒன்று அப்படிங்கிறது ஒரு கேள்வி. நாம் ஏற்கனவே கிளா ஆன்சர் கேள்வி நாமளும் சொல்லியிருப்போம். சிற்றிலக்கியம் இது எதில் இருக்குன்னா சிறப்பு தமிழ் புது சிறப்பு தமிழ் புத்தகத்தில் வந்து பின்னா வந்திருக்குன்னு சொல்லியிருப்போம். சில பேர் பக்தி இலக்கியம்னு சொன்னாங்க, அது கிடையாது, இது சரியானது தான். இது சில பேர் கீ சேலஞ்ச் பண்ணுறேன்னு சொன்னாங்க, பண்ணாலும் வராது. சரிங்களா? சிற்றிலக்கியம் என்பதுதான் சரியான ஒன்று. அடுத்து இதுதான் வந்து இன்னொரு அடுத்த கான்ட்ரவர்சியான ஒரு விடை இதுதான். தெம்மாங்கு அப்படிங்கிறதுக்குண்டான பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. அடிப்படையில் தேன் கூட்டல் பாங்கு என்பது தான் உண்மையான விடை, அதை தான் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் இங்கே தென் கூட்டல் பாங்கு என வந்திருக்கு இல்லையா, இது கொடுக்காம இருந்திருக்கணும். இதுவுமே சரியான விடை தான். அதாவது தேன் போன்ற பாங்கான பாடலை உடையதான் தெம்மாங்கு பாடல் அப்படிங்கிறது கான்செப்ட். ஆனால் பிற்கா பிற்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு பகுதியில் தென்பகுதியில் பாங்கான பாடலாக மாறி வந்திருக்கும். சரிங்களா? அப்போ தேன் கூட்டல் பாங்கு என்பதும் விடை தான், தென் கூட்டல் பாங்கு என்பதும் சரியான விடை தான். இது நீங்கள் பொதுவாக வந்து நம்ம புக்கில் இருக்காது, நெட்டில் போட்டிங்கன்னா ரெண்டுமே விடையாக வர மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. அப்போ இரண்டுமே விடையாக வரக்கூடியது எப்படி ஆப்ஷனை தர முடியும் அப்படிங்கிறது என்னுடைய கேள்வி. இது நீங்கள் சேலஞ்ச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இது பண்ணலாம். சரிங்களா? இதற்கு அடுத்து வந்து பார்த்தோம்னா வேறு மீதியெல்லாம் சரியாக தான் கொடுத்துருப்பாங்க. ஆ அடுத்து இந்த பகுதி ஆகு பெயர் பயன்படுத்தப்படாத பழமொழி. இது நீங்கள் பெரும்பாலும் ஆன்சர் கீழே அந்த வெவ்வேறு அகாடமியில் போட்டிருப்பாங்க. பெரும்பாலும் வந்து ஆளும் வேலும் பல்லு குருதி தான் சொல்லியிருப்பாங்க. ஆனால் நான் என்ன சொன்னேன், இது கிடையாது, நாளும் கிழமையும் நலிந்தோருக்கு இல்லை, இதுதான் வந்து சரியான விடைன்னு சொல்லியிருந்தேன். காரணமும் இருக்குது. ஏன்னா நாள் கிழமை இது வந்து இப்போ வேறு எதுவும் இன்டெரக்டாக சொல்ல கிடையாது. அப்போ இதுதான் விடை. ஆள் என்பது ஆலமரம், வேல் என்பது வேலமரம், கருவேல மரம்ங்கிறது சரிதான். ஆனால் அதுக்குண்டான மரத்தை சொல்லாமல் அதற்குண்டான பாகமாகிய அந்த சிறு குச்சை தான் சொல்லியிருப்பாங்க. அப்போ இதுதான் ஆகு பெயர். டி என்பதுதான் ஆகு பெயர் கிடையாது. சரிங்களா? இது சரியானது. இது சில பேர் கீ சேலஞ்ச் பண்ணலாமான்னு கேட்டிருந்தீங்க, கிடையாது. இது பண்ணாலும் வராது. இது பழைய சிறப்பு தமிழ் புத்தகத்தில் வரக்கூடிய ஒரு கேள்வி. சரிங்களா? அடுத்து டவுட்டாக இருக்கக்கூடிய இன்னொரு கேள்வி என்னென்னா, ஆ அழகிய குளிர்ந்த கடம்பவனத்தை விட்டு இறைவன் நீங்கினான், இது எவ்வகை வாக்கியம் சொல்லும் பொழுது சில பேர் செய்வினை வாக்கியம்னு கேட்டிருந்தீங்க, இது போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு. அது கட்டாயம் போடவே கூடாதுன்னு நான் சொல்லியிருந்தேன். நம்மளுடைய ஆன்சர் கீழேயும் தன்வினை தான் கொடுத்துருந்தது, அதே தன்வினை தான் இங்கே விடையாக கொடுத்துருக்காங்க. இதற்கு காரணம் என்னங்கிறத நான் சொல்கிறேன். செய்வினை வாக்கியம் என்பது முதலில் எழுவாய் வரணும், அடுத்து செயபடு பொருள் வரணும், அடுத்து பயனிலை என்பது வரணும். இந்த வரிசையாக இருந்தால் தான் அது செய்வினை வாக்கியம். இங்கே அழகிய குளிர்ந்த கடம்ப வனத்தை என்பது என்னங்க, செய்யப்படு பொருள். இறைவன் என்பது எழுவாய், நீங்கினான் என்பது பயனிலை. அப்போ இந்த முறையே மாறி வந்திருக்கு. ஃபஸ்ட்டு எழுவாய் வரணும். எப்படி வந்திருக்கணும்? இறைவன் அழகிய குளிர்ந்த கடம்ப வனத்தை விட்டு நீங்கினான், அப்படி வந்திருந்தால் நீங்கள் போடலாம், இது செய்வினைன்னு சொல்லிட்டு. அப்போ இது வந்து தவறான ஒன்று. அதாவது செய்வினைன்னு நீங்கள் போட்டிங்கன்னா தவறு, அதை வந்து அதை வச்சு நீங்கள் கீ சேலஞ்ச் பண்ண முடியாது. தன்வினை வாக்கியம் இது சரியாக தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அடுத்து வஞ்சி தலைக்குரிய சீர் அமைப்புங்கிறது இது சரிதான். இது சில பேர் கேட்டிருந்தாங்க, இது எப்படிங்க சார் கேள்வி தவறாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி. இது கேள்விலாம் சரிதான், விடை வந்து டைரெக்டாக தர கிடையாது. அதாவது கனி முன் நேர் வருமா நிறை வருமா அப்படிங்கிறது தனியாக தராமல் இன்டைரக்டாக கொடுத்துட்டாங்க. அப்போ இதை மட்டும் நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா கனிக்கு முன்னாடி புலி, இதை அசை பிரிச்சிங்கன்னா நிறைன்னு தான் வந்திருக்கும், கனி முன் நிறை தான் வந்திருக்கு. இதை வச்சு நீங்கள் கீ கீ சேலஞ்ச் பண்ண முடியாது. சரிங்களா? இது சரியாகத்தான் கொடுத்துருக்காங்க. அதே போல் வஞ்சி விருத்தம், இது இதை பற்றி இப்போ எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் நிறைய விதமான விமர்சனங்கள்லாம் வந்தது. ரொம்ப டஃப்பாக கேட்டாங்க தமிழ், சொல்லப்போனால் டஃப்னு தான் சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா சிறப்பு தமிழ் அதிகமாக கை வைத்திருக்காங்க. அதை விட முக்கியம் பழைய சிறப்பு தமிழ் அதிகம் கை வைத்திருக்காங்க. அப்பேற்பட்ட ஒரு கேள்வி தான் இது. ஏன்னா நம்ம பழைய வினாத்தாள்களை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா வஞ்சிப்பா சார்ந்து பெரும்பாலும் எங்கேயும் கேள்வியே வந்திருக்காது. ஏன்னா நம்ம சிலபஸ்லேயே இது கிடையாது. வெண்பா ஆசிரியப்பா தான் உங்களுக்கு பெரும்பாலும் கேட்டிருப்பாங்க. வஞ்சிப்பா சார்ந்து கேள்வியே கேட்டிருக்க கூடாது. ஏன் கேட்டாங்கன்னு தெரியல. இது சொல்லப்போனால் தவறு தான். இதில் என்ன பெரிய விமர்சனம் அப்படின்னா ஈக்குவாலிட்டின்னு பேசுகிறாங்க. ஆனால் ஆங்கில ஜென்ரல் இங்கிலீஷோ ஜென்ரல் தமிழ்னு கம்பேர் பண்ணி போல பார்க்கும் பொழுது ஜென்ரல் தமிழை விட ஜென்ரல் இங்கிலீஷ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையாக இருக்குது. அப்போ தமிழ் வழி மாணவர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம எக்ஸாம் எழுதுகிற மாதிரி இருக்குது. அப்போ அவங்களுக்கு தான் ப்ரியாரிட்டி இருக்கிற மாதிரி இருக்குன்னு நிறைய விமர்சனம்லாம் வந்தது. இதை நானும் ஏற்றுக்கிறேன். ஏன் அப்படின்னா இங்கே வந்து ஒரு ஒரு பத்து பதினைந்து கேள்விகள் தவறாக தவறுங்கிறல்ல கொஞ்சம் டஃப்பாக இருந்தது. ஆனால் ஆங்கிலத்தில் அந்தளவுக்கு டஃப்னு சொல்ல முடியாது. இதை கம்பேர் பண்ண கொஞ்சம் எளிமையாக தான் இருந்தது. அப்போ அவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக போகிற மாதிரி இருந்ததாக சொல்லப்படுது. அது உண்மைதான். சரிங்களா? இதற்கு TNPSC என்ன பதில் சொல்ல போகிறாங்க அப்படின்னா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, மௌனமாக தான் இருப்பாங்க. சரிங்க. அடுத்து இந்த கேள்விக்கு நம்ம நம்மளுடைய ஆன்சர் கீழே டவுட்டாக நான் சொல்லியிருப்பேன். இந்த சோழ நாட்டை ஊட்டி வளர்ப்பது அப்படிங்கிறது கட்டாயம் ராபி சேது பிள்ளையாக இருக்கலாம்னு நான் சொல்லியிருப்பேன். அவரே தான். ஏன் அப்படின்னா இது நம்ம பழைய ஓல்டு டென்த்து புக்கில் வந்து பார்த்திங்கன்னா மொழித்திறன் பயிற்சியிலே வந்திருக்கும். ராபி சேது பிள்ளை. இது சரியான விடையாகவே கொடுத்துருக்காங்க. நான் அங்கே வந்து டவுட்டாக சொல்லியிருந்தேன், இங்கே உறுதியாகவே அவங்க கொடுத்துட்டாங்க. இது சரிதான். சரிங்க. அடுத்து ஏன் இந்த கேள்வி ரொம்ப முக்கியம். இது நிறைய பேர் கீ சேலஞ்ச் பண்ணுறேன்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க. மேடை பேச்சு அப்படிங்கிறது எத்தனை நடைகளை கொண்டமைவதாக கூறப்படுகின்றது? நம்மளுடைய ஆன்சர் கீழே நான் ஐ வகைன்னு தான் கொடுத்துருப்பேன். இது எதில் இருக்குது அப்படின்னா புதிய சிறப்பு தமிழ் புத்தகத்திலே வந்திருக்கும். நம்ம எதனால் வந்து இதை மூன்று வகைங்கிறத கீ சேலஞ்ச் பண்ணுற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதாவது எடுத்தல், தொடுத்தல், முடித்தல் அப்படிங்கிற கான்செப்டில் வாய்ப்பு கிடையாது. சரிங்களா? ஏன் அப்படின்னா இது நம்ம சிறப்பு தமிழில் மொத்தம் ஐவகை நடைகளை கொண்டு அமைவதாக அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி அப்படியே இருக்கும். இதை வைத்து நீங்கள் கீ சேலஞ்ச் பண்ணிடாதீங்க. விடை வந்து ஐவகை என்பது மட்டும்தான். இதுதான் உறுதியான விடை. சரிங்களா? அடுத்து யாழின் வகைகள். இது ரொம்ப முக்கியமான ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு கொஷின் தான். பொதுவாக கேட்டாங்க, யாழின் வகைகள் எத்தனை அப்படின்னு பொதுவாக கேட்டிருக்காங்க. பொதுவாக கேட்குறதுனால இது வந்து ஏழுன்னு தான் சொல்லணும். ஏன்னா நீங்கள் நெட்டில் போட்டு பார்த்தாலே பொதுவாக ஏழு வகை தான் இருக்குது. அதே சிலப்பதிகாரத்துலன்னு பார்த்தோன்னா மொத்தம் நாலு வகையாக இருக்கும். நம்ம புக்கில் வந்து நாலு வகைன்னு, அதாவது ஒரு பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க யாழின் வகைகளில் சிலது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குமே ஒழிய மொத்தமாக யாழின் வகை இவ்வளோன்னு எதுலையுமே சொல்லியிருக்க மாட்டாங்க. அப்போ இதை எப்படி நம்ம ஆன்சர் எடுத்துக்கிறது? பொதுவாக கேட்டதுனால ஏழுங்கிறது தான் விடையாக போடணும். ஆனால் இவங்க புக்கில் வர்றதுனால வந்து நான்கு என போட்டிருக்காங்களே. சிலப்பதிகாரம் கூறக்கூடிய யாழ் வகைன்னு சொல்லியிருந்தா கூட ஒரு நியாயம் இருக்குது, அதுவும் இல்லை. சரிங்களா? அப்போ இது ஒரு முரண்பட்ட ஒரு கேள்வியாக இருக்குது, அதாவது முரண்பட்ட ஒரு விடை விடையாக இருக்குது. அப்போ நான்கும் சரிதான், ஏழும் சரிதான். இது நம்ம கீ சேலஞ்ச் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்து அடுத்து வரக்கூடியதெல்லாம் சரியாக தான் கொடுத்துருப்பாங்க. அந்தளவுக்கு எதுவும் தவறானது இல்லை, எல்லாமே சரியாக இருக்கும். அடுத்து இந்த வினா, ரகசிய வழி அப்படிங்கிற நூலை தழுவி மனோன்மணியின் நாடகத்தை வந்து எந்த ஆண்டு வந்து சுந்தரனார் எழுதியிருப்பாருங்கிறது நம்ம புக்கில் இரண்டு விதமான குறிப்புகள் இருக்கும். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்று இருக்கும், தொண்ணூற்றி ஒன்று இருக்கும். ஆனால் ப்ரியாரிட்டியை வந்து நம்ம கிளாஸ் நோட்ஸ்லேயும் சாரி லாஸ்ட்டு ஆன்சருக்குலேயும் நான் சொல்லியிருப்பேன், இந்த ஏ என்பதை தான் விடையாக போடணுன்ட்டு அதை தான் விடையாக கொடுத்துருக்காங்க. இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆக நம்ம அந்த பொதுத்தமிழ் நூறு கேள்விகளுக்கு உண்டான விடைகளை செக் பண்ணி பார்க்கும் பொழுது ஒரு உதாரணத்துக்கு ஒரு மூன்று நான்கு கேள்விகள் மட்டும் முரண்பட்ட விடைகளாக இருக்குது. அதில் எதெல்லாம் கீ சேலஞ்ச் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். இது நீங்கள் அந்த அஃபீஷியல் சைட்டில் போயிட்டு இந்த விடைகள் நான் சொல்லக்கூடிய விடைகள் நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா தாராளமாக கீ சேலஞ்ச் பண்ணலாம். ஒரு சிலது கீ சேலஞ்ச் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேன், அது தேவையில்லை, நீங்கள் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. சரி, இப்போ நீங்கள் அஃபீஷியல் ஆன்சர் கீ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இறுதியாக உங்களுடைய மார்க் எவ்வளோ வருது அப்படிங்கிறத நம்மளுக்கு இன்டிமேட் பண்ணுங்கள். நம்ம அதை வைத்து கட் ஆஃப் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும், ப்ரெடிக்ட் பண்ணலாம். சரிங்களா? அடுத்து நம்ம அக்டோபர் டுவெல்த், அதாவது விஜயதசமி அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா இஓ கிளாஸ், சரிங்களா? இந்து சமய அறநிலையத்துறை சம்மந்தப்பட்ட குரூப் ஏழு எட்டு அப்படிங்கிற இந்த எக்ஸாம் தான். அதற்குண்டான புதிய வகுப்புகள், ஆன்லைன் வகுப்புகள் வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் டுவெல்த்துலேருந்து ஆரம்பிக்கப்படுது. அதில் விருப்பம் இருக்கக்கூடிய நபர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் நம்ம மெயின்ஸுக்கு உண்டான டெஸ்ட் பேட்சுமே நம்ம தமிழுக்கு மட்டும் போடுறதா இருக்கும். அதுவும் நீங்கள் விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள். நன்றி.